ஏபிஎம்சியில் இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 4723 ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 4773 ரூபா. இப்போ 47 ரூபாய்க்கு ஒரு கிலோ கிடைக்கிற அளவுக்கு அங்கே இருக்குது மக்களே, சரிங்களா? அடுத்தது கொடுமுடி ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5080 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 7461 ரூபாய்க்கும். அப்போது 50 ரூபாயிலிருந்து 74 ரூபா வரைக்கும் ஒரு கிலோவுக்கு நமக்கு கிடைக்கிது மக்களே, சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழக அளவில் எந்தெந்த ஏபிஎம்சியில் நிலக்கடலை வந்து எந்தெந்த அளவில் கிடைக்கிது, என்னென்ன வெரைட்டியில் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து இன்றைக்கி நம்ம பார்த்துருந்தோம். கஸ்டமர் வந்து நமக்காக கேட்டிருந்தாங்க, தமிழக அளவுலையும் நீங்கள் வந்து வீடியோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அவர்களின் விருப்பத்திற்காக இந்த தமிழக அளவுலையும் நம்ம வந்து இந்த என்ன ரேட்டில் இன்றைக்கி வந்து நிலக்கடலை கிடைக்கிது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம வந்து பதிவிட்டிருக்கோம்.